தொடர்ந்து வந்து அவர் நீக்கப்பட்டது வந்து திமுக வந்து அழுத்தம் கொடுத்ததால தான் நீக்கப்பட்டதா சொல்லி அவர் பேட்டி கொடுத்திருக்காரு.
அதுல குறிப்பா ஏவா வேலு பேரு
மேலும் வந்து அவர் வந்து அமைச்சர் ஏவா வேலு தான் இதுல வந்து அழுத்தம்
நான் ஏற்கனவே விளக்கம் சொல்லிவிட்டேன். அழுத்தம் கொடுத்து என்னை யாரும் இணங்க வைக்க முடியாது. இந்த கருத்தில் நான் உறுதியாக இருக்கிறேன்.
மறுபுறம்
நான் சுதந்திரமாக எடுத்த முடிவு அந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்க முடியாது என்பது. அதை விஜய் அவர்கள் நடத்திய மாநாடு முடிந்த ஒரு சில நாட்களிலேயே அவர்கள் தரப்புக்கு, விகடன் தரப்புக்கு நான் சொல்லிவிட்டேன். அப்பெல்லாம் யாரும் வந்து தலையிடவே இல்லை. என்கிட்ட வந்து நீங்கள் இதில் போறீங்களா, கலந்துக்க போறீங்களான்னு கேட்கறதுக்கான வாய்ப்பே இல்லாத சூழலில் நான் எடுத்த முடிவு.
இல்ல, அமைச்சர் ஏவா வேலு அழுத்தம் கொடுத்ததுனால தான்.
அது அவருக்கு இல்லை, அது அவரை நான் சந்திப்பேன், அடிக்கடி சந்திப்பேன். அடிக்கடி அவர் சென்னையில் சந்திக்க வேண்டியது இந்த எல்லா நேரங்களையும் போய் முதலமைச்சரை சந்திக்க முடியாது. அப்போ சில விஷயங்களை வந்து நாங்கள் வந்து மூத்த அமைச்சர்கள் யார் சந்திக்கிற வாய்ப்பு கிடைக்குதோ அந்த அந்த அமைச்சர்கள்ட்ட நாங்கள் கருத்தை பகிர்ந்து கொள்வோம். அந்த மாதிரி நான் வந்து அவரை சந்திக்கிற ஒரு வாய்ப்பு அமைஞ்சது. அது அவரிடத்துல நான் வந்து அவரை சந்திச்சதை சொன்னேன். அதனால அவர் வந்து ஒரு வேளை அப்படி இருக்கலாங்கிற மாதிரி யூகம் பண்ணியிருக்கலாம். அது அவருடைய கருத்து. அவர் வந்து இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்கிற சூழலில் இது போன்ற மறுபடியும் கான்ட்ரவர்ஷியலான கருத்தை சொல்லுவது என்பதே தவறு. அப்படி சொல்லக்கூடாது. அவர் மறுபடியும் இந்த கட்சியில தொடர்ந்து இயங்கணும் அப்படின்னு அவர் நினைச்சிருந்தாருன்னா 6 மாதத்துக்கு அவர் அமைதியாக இருந்திருப்பார். ஆனால் மறுபடியும் மறுபடியும் அவர் வந்து முரண்பாடான கருத்துக்களை சொல்லுவது ஏதோ ஒரு செயல் திட்டம் அவருக்கு இருக்கிறது என்பதை நம்மால் உணர முடிகிறது.
இடைநீக்கம் என்பது வெறும் கண் துடைப்பா?
இல்லை இல்லை, அப்படி கிடையாது. ஒரு ப்ரொசீஜர், ஒரு கட்சியில வந்து ஒரு ப்ரொசீஜர். அப்புறம் எடுத்த எடுப்புல ஒருத்தரை வந்து தூக்கி எறிய முடியாதுல்ல.
ஆனா சங்கிகள்
எப்பவுமே பின்பற்றக்கூடிய ஒரு எங்க கட்சி, ஒவ்வொரு கட்சிக்கும் ஒவ்வொரு முறை இருக்கு, ஒவ்வொரு தலைவருக்கும் ஒரு அணுகுமுறை இருக்கு. எங்க கட்சியில நாங்க வந்து தலித் அல்லாதவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கும் போது ரொம்ப நிதானமாக தான் நடவடிக்கை எடுப்போம்.
ஆனா.